சார் வணக்கம். இதான் என் மூணு பாப்பா. இவர் என் வீட்டுக்காரு. ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் ஒரு இறந்து போயிட்டார். எங்களுக்கு யாருமே இல்லை. நாங்கள் நாலு பேர் பட்டா யாருமே இல்லை. நீங்கள் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறது நான் கேள்விப்பட்டேன். என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவள் படிப்பு செலவு எல்லா செலவும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. நான் வேலைக்கு போக முடியாமல் எனக்கு விச்சு வரும். எனக்கு ஆட்டு கொஞ்சம் துடிப்பு கம்மி. ஒரு மீடியமாக தான் வேலை வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க. துடிப்பு மீடியமாக தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத்திரை வாங்க கூட என்னால் காசு இல்லை. அதான் எங்களுக்கு யாருமே பார்க்கறதுக்கு அண்ணன் தம்பி யாருமே இல்லை. ராகுல் சார், எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை. அண்ணே, எங்கள் அண்ணனும் இறந்துட்டா. அதனால எங்களுக்கு யாருமே இல்லை. நீங்கள் உங்களால் முடியும் எங்களுக்கு உதவி பண்ண. தயவு செஞ்சு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. யார் யாருக்கிட்டையும் நான் கேவலம் படுறதோட நீங்கள் மட்டும் கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா நானும் என் பிள்ளையும் கொஞ்சம் நல்லா. எங்களுக்கு யாருமே கிடையாது. அதனால நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார். ராகுல் சார், உலகத்துக்கே நீங்கள் உதவி பண்ணுறீங்க. எனக்கு என் மூணு பிள்ளைக்கு படிப்புக்கு எங்கள் அண்ணனா நினச்சி உங்களுக்கு நான் உங்ககிட்ட பேசுகிறேன். அண்ணே அண்ணே கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணே. நீங்கள் தானே இருக்கீங்க, எனக்கு யாருமே இல்லை. என் வீட்டுக்காரர் இறந்து நாலு வருஷம் ஆகுது. சொந்த பந்தம்லாம் காசு பணம் இருந்தால் தான் அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு கண்ணு தெரியும். மீதி யாருக்குமே தெரியாது. யார் யாருக்கிட்டையும் நான் உதவி உதவி கேட்கும்போது உங்களை நிறைய வாட்ட நான் நினச்சிருக்கேன். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. என் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். என் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு ஒரு வயசு சோத்துக்கு யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்க விடாம நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எனக்கு நம்பிக்கையோட நான் காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணே. எல்லாத்துக்கிட்ட கேட்டு கேட்டு மடத்து போய் கிடக்கு.
அழுவாதம்மா, எனக்கு தாங்க முடியல.
மடக்கு சார், நான் வைக்கிறேன். நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கையோட ஒரு வைக்கிறேன் சார்.
ஆ.
நீங்கள் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு உதவி பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். வணக்கம் சார்.